அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் புதிய ஜனாதிபதியா பதவியேற்று இன்றையோட ஒரு வாரம். இந்த 7 நாள்ல இலங்கைக்குள்ள என்னென்ன பிரதானமான உத்தியோகபூர்வமான மாற்றங்கள் நடந்திருக்குன்னு சொன்னா, ஒன்று, இலங்கையினுடைய மூன்றாவது பெண் பிரதமர் மற்றும் 16வது பிரதமரா ஹரிணி அமரசூரியவோட 3 பேர் கொண்ட அமைச்சரவை உருவாக்கப்பட்டிருக்கு. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொதுத் தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடத்தப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. 9 மாகாணங்களுக்குமான புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருக்கார்கள். சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கார். ஒன்லைன் விசா நடைமுறையில மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்குது. விவசாயிகளுக்கான உர மானியமும் மீனவர்களுக்கான எரிபொருள் மானியமும் நேரடி பணப்பரிமாற்றம் மூலமா வழங்கப்படும் சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாற்றங்கள்லாம் இந்த 7 நாளுக்குள்ளேயும் இலங்கைக்குள்ள நடந்த ஒரு வேகமான மாற்றங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவிக்கப்பட்டதுக்கு பிறகு நடந்த ஒரு விரைவான மாற்றங்களாக சொல்லப்படுது. அடுத்தடுத்தான மாற்றங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்குது. ஸோ அதை பற்றின வீடியோஸையும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பாக நான் அப்டேட் பண்றேன். அது எல்லாத்தையுமே நீங்க பார்க்கணும்னு சொன்னா இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ், அதே மாதிரி நியூஸ் அனலைசிஸ் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க.